மங்கோலியா எனும் நாட்டில் டோஹன், பென்போ என்ற இரண்டு சிறுவர்கள் நண்பர்களாக இருந்தனர். பென்போவின் அப்பா பெரிய செல்வந்தர், ஆட்டு மந்தைகளை வைத்திருந்தார்.
மகனே, நம்மிடம் வேண்டிய செல்வம் உள்ளது. நீ என்னுடனேயே நம் ஆட்டு மந்தைகளை கவனித்துக் கொண்டால் போதும். ஹாய், ரொம்ப சந்தோஷம்.
டோஹனின் அப்பா ஒரு ஏழை நெசவாளர். டோஹன் பென்போவிடம் ஓடினான்.
கேள், நான் பக்கத்து ஊருக்கு சென்று எழுதி படிக்கவும் புல்லாங்குழல் வாசிக்கவும் பிறகு சதுரங்க விளையாடவும் கத்துக்கிட போறேன். ஆமா, நீயும் வந்தா நல்லா இருக்கும். வரியா?
ம், படிப்பதினால் என்ன பயன்? என் அப்பாவுக்கு கூட ஒன்றுமே தெரியாது. அவர் பணக்காரராக இல்லையா? அதுபோல் நானும் வருவேன். படிக்க வேண்டும் என்ற அவசியமே எனக்கில்லை.
சரி, நான் சென்று வர்றேன்.
தன் தந்தையிடம் விடை பெற்றுக் கொண்டு பக்கத்து ஊருக்கு சென்றான். அங்கே எழுதவும் படிக்கவும் புல்லாங்குழல் ஊதவும் சதுரங்கமாடவும் கற்றுக்கொண்டான். பல வருடங்கள் கடின உழைப்பால் நன்கு தேர்ச்சி பெற்றான்.
நன்றாக கற்றுக்கிட்டேன். திரும்பி வீடு செல்ல வேண்டியதுதான்.
தன் ஊருக்கு திரும்பிய டோஹன் பென்போ மூலம் தன் தந்தை இறந்து விட்டார் என்று அறிந்தான். சோகத்தில் ஆழ்ந்தான். அப்பொழுது அங்கு ஒரு கொள்ளை கூட்டம் வந்தது.
ம், எல்லோரையும் பிடியுங்கள், ஊரை கைப்பற்றுங்கள்.
எல்லோரும் கைது செய்யப்பட்டனர்.
தயவு செய்து என்னைய விட்டுருங்களேன்.
ஏன், நீ ஏதாவது சிறப்பாக கற்றுள்ளாயோ?
ஆமா, நான் புல்லாங்குழல் வாசிப்பேன்.
உடனே டோஹன் புல்லாங்குழல் வாசிக்க இனிமையான இசை எங்கும் பரவியது. கொள்ளைக்காரர்களின் இதயத்தையே அது கரைத்தது.
எவ்வளவு இனிமையான இசை! இதை வாசித்ததற்காகவே உன்னை விடுவிக்கிறேன்.
ஐயா, ஒரு சிறு வேண்டுகோள்.
ம், சொல்.
என்னுடைய நண்பன் பெண்போவையை விடுதலை செய்தா நல்லா இருக்கும்.
நீயும் ஏதாவது கற்றுள்ளாயோ?
இல்லை.
அப்படியென்றால் எங்களுடனேயே இரு.
விடுதலையான டோஹன் சக்கிம் என்ற அரசர் ஆண்டு வந்த நாட்டை அடைந்தான். அந்த அரசருக்கு சதுரங்கம் விளையாடுவதே பொழுதுபோக்கு.
நம் அரசர் தினமும் ஒருவரோடு சதுரங்கம் விளையாடுகிறார். தோற்றுவிட்டால் அவர்களை கொன்று விடுகிறார். நாம் தினமும் ஒருவரை இழக்கிறோம்.
ம், இன்று யாரோ?
இவற்றை கேட்டுக்கொண்டிருந்த டோஹன் மிகவும் கோபம் கொண்டான். அரசரை சந்திக்க விரைந்தான். அரசரின் கூடாரத்தை அடைந்தபோது,
ஏ பென்போ, நீ எப்படி இங்க? உன்னை ஏன் பிடிச்சு வச்சிருக்காங்க?
எல்லாம் என் விதி. அந்த கொள்ளையர்களிடமிருந்து தப்பித்து வந்த நான் இவர்களிடம் மாட்டிக்கொண்டேன். இன்று அரசருடன் சதுரங்கமாடப் போகும் நபரும் நானே.
என்ன என்ன சொல்ற?
பென்போவுக்கு சதுரங்கத்தை பற்றி ஒன்றுமே தெரியாததால் இரண்டே நிமிடத்தில் தோற்றுப்போனான். அரசர் உடனே தன் வாளை உருவி அவனை கொல்ல தயாரான போது
சற்று பொறுங்க. அவனை கொல்வதற்கு முன்னால என்னோட சதுரங்க ஆடுங்க. நானும் தோற்றுட்டா இருவரையும் கொன்று விடுங்க.
<laughs> ஆஹா, இன்னொரு ஆட்டமா? சரி வா.
இருவரும் ஆட அமரும்போது
நான் ஜெயிச்சிட்டா?
என்ன, என்னை வென்று விடுவாயோ? முட்டாள். சரி, நீ வென்றால் என்ன கேட்கிறாயோ அதை தருகிறேன்.
நன்றி அரசே.
டோஹனும் அரசரும் விளையாடினர். இறுதியில் டோஹனே வென்றான். அரசர் ஆத்திரமடைந்தார். இருந்தாலும் வாக்கு கொடுத்ததால்
நீ வென்றதால் என்ன வேண்டுமோ கேள்.
இன்று முதல் யாரையும் நீங்க கொல்லக்கூடாது.
ம், சரி, ஆகட்டும்.
பென்போ விடுதலை செய்யப்பட்டான். எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். டோஹன் தன் தந்தையின் எண்ணத்தைப் போலவே கற்ற கல்வியினால் பலருக்கும் நன்மை புரிந்தான்.